மேஷம். மேஷராசி அன்பர்களே, இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். பாதியில் நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் மோதல்கள் விலகும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். குழந்தையைப் போன்ற இயல்பு வெளிப்பட்டு விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு போவீர்கள். இன்று ஒரு எதிர்பாலினத்தின் உதவியுடன் நீங்கள் வணிகத்தில் அல்லது வேலையில் நிதி நன்மைகளை பெற வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் புதிய முயற்சி தொடங்க ஏற்ற நாள். அது பெரிய வெற்றியாக அமைய மற்றவர்களின் உதவியை பெற்றிடுங்கள். சாக்லேட்டை இஞ்சி மற்றும் ரோஜாக்களின் வாசத்துடன் நீங்கள் நுகர்ந்துள்ளீர்களா? இன்று உங்கள் காதல் வாழ்வு அத்தகைய சுவையுடையதாக இருக்கும். இன்று நீங்கள் ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி கதவுகள் மூடி அறையில் ஒரு நாள் முழுவதும் செலவிடலாம். திருமண வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதிலும் சில குறைகள் இருக்கவே செய்கிறது. இன்று அது இரண்டையும் நீங்கள் உணர்வீர்கள். நீண்ட காலமாக சந்திக்காத நண்பர்களை சந்திக்க நேரம் சரியானது. நீங்கள் வருகிறீர்கள் என்பதை உங்கள் நண்பர்களுக்கு முன்பே தெரியப்படுத்துங்கள். இல்லையெனில் அது சில நேரங்களில் மோசமாக இருக்கலாம். அஸ்வினி. எடுத்த வேலைகளில் வெற்றி காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். பரணி. குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பெரியோர் உதவியால் வேலை முடியும். வெளியோர் பயணம் லாபம் தரும். கார்த்திகை ஒன்று. எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வருவாயில் ஏற்பட்ட தடை நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். நிதிநிலை உயரும்.
ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும். போதுமான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதேனும் வேலை இருந்தபடி இருக்கும். மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தந்தையுடன் இணக்கமாக நடந்து கொள்ளவும். வியாபாரம் வழக்கம்போல் இருக்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் உங்களை அறியாமலேயே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் பணிப்போர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படும் நாள்.
இன்று உங்கள் உடல் நலனையும் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான செயல்களை செய்ய போதிய நேரம் கிடைக்கும். நீங்கள் பயணம் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் விலையுயர்ந்த பொருட்களை தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் அந்த பொருட்கள் திருட்டு போக வாய்ப்புள்ளது. பிரச்சனைகளை மறந்து குடும்பத்தினருடன் நேரத்தை நன்கு செலவிடுவீர்கள். உங்கள் காதலரின் தேவையற்ற தேவைகளுக்காக வளைந்து கொடுக்காதீர்கள். உங்களுக்கு நேரம் கொடுக்க உங்களுக்கு தெரியும். இன்று நீங்கள் நிறைய ஓய்வு நேரத்தை பெற வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடலாம் அல்லது இலவச நேரத்தில் ஜிம்மிற்கு செல்லலாம். தவறாக பிரிந்து கொண்டு ஏற்பட்ட பிணக்கு தீர்ந்து இன்று உங்கள் துணையுடன் இனிமையான மாலை பொழுதில் கழிப்பீர்கள். குடும்பம் என்பது வாழ்க்கையின் ஒரு அங்கமாகும். இன்று உங்கள் குடும்பத்தினருடன் நடைபயிற்சி செய்யலாம். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். அனைத்திலும் அமைதி காப்பது நல்லது. வாக்குவாதம் வேண்டாம். ரோகிணி சந்திராஷ்டமம் தொடர்வதால் வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு செயல்களில் தடை உண்டாகும். முயற்சியால் போராடி வெற்றி பெறுவீர். வாக்குவாதம் இன்று வேண்டாம்.
மிதுனம் ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மனதில் இனம் தெரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்களால் ஓரளவு அனுகூலம் ஏற்பட்டாலும் அவர்களால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். மாலையில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது மகிழ்ச்சி தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் கனிவான அணுகுமுறை அவசியம். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். மனைவி வழியில் அனுகூலம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். வண்டி ஓட்டும்போது கவனமாக இருங்கள். உங்கள் பணம் எங்கு செலவிடப்படுகிறது என்பதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் வரும் காலங்களில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். தபாலில் வரும் ஒரு கடிதம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வரும். உங்கள் தைரியத்தால் காதலில் வெற்றி பெறுவீர்கள். தனிமையில் நேரத்தை செலவிடுவது நல்லது. ஆனால் உங்கள் மனதில் ஏதேனும் நடக்கிறது என்றால் மக்களிடமிருந்து விலகியிருப்பதன் மூலம் நீங்கள் மேலும் வருத்தப்படலாம். எனவே நாங்கள் உங்களுக்கு வழங்கும் அறிவுரை என்னவென்றால், மக்களிடமிருந்து விலகி உங்கள் அனுபவத்தை பற்றி அனுபவம் வாய்ந்த ஒருவரிடம் பேசுவது நல்லது. திருமண வாழ்வில் உண்மையான இன்பத்தை நீங்கள் இன்று அடைவீர்கள். இன்று வெளியே சாப்பிடுவது உங்கள் வயிற்றின் நிலையை மோசமாக்கும். எனவே இன்று வெளியே சாப்பிடுவதை தவிர்க்கவும். மிருகசீரிடம் மூன்று நான்கு மகிழ்ச்சியான நாள். செயல்களில் எதிர்பார்த்த லாபம் தோன்றும். முயற்சி லாபமடையும். வருமானம் அதிகரிக்கும். திருவாதிரை திட்டமிட்டு செயல்பட்டு நன்மையடைவீர். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். நண்பர்களால் உதவி உண்டாகும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும்.
கடகராசி அன்பர்களே,
தந்தையின் தேவையை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் எதிர்பார்ப்புடன் பேசுவார்கள். விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். அமோகமான நாள். உங்கள் டென்ஷனிலிருந்து விடுபடுவீர்கள். இருப்பிடத்துக்கான முதலீடு லாபகரவாக இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பதை அறிவீர்கள். ஆனால் பேசுவதில் கவனமாக இருங்கள். தனிப்பட்ட உறவுகள் சென்சிட்டிவானவை மற்றும் முக்கியமானவை. நேரத்தின் பலவீனத்தை உணர்ந்து இன்று நீங்கள் எல்லோரிடமிருந்தும் தூரத்தை வைத்திருப்பதன் மூலம் தனிமையில் நேரத்தை செலவிட விரும்புகிறீர்கள். அவ்வாறு செய்வதும் உங்களுக்கு நன்மை பயக்கும். இன்று உங்கள் திருமண வாழ்வில் ஏற்பட்ட சிக்கல் உங்கள் கைமீறிச் செல்லும். நீங்கள் நீண்ட நேரம் பேச விரும்பிய ஒருவரிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு. பல பழைய நினைவுகள் புதுப்பிக்கப்படும். நீங்கள் சரியான நேரத்தில் திரும்பிச் செல்வீர்கள். புனர்பூசம் நான்கு. செல்வாக்கு உயரும் நாள். உடலிலிருந்த சங்கடம் நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடியும். பூசம். நீங்கள் நினைத்தது நடக்கும். மனத்தெளிவு பிறக்கும். எதிரி தொல்லை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். ஆயில்யம். விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றியடைவீர். எதிர்பார்த்த பணம் வரும். எண்ணம் நிறைவேறும்.
சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். தாய்வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் தொடங்கும் முயற்சி சாதகமாக முடியும். மாலையில் பிள்ளைகளுடன் கலந்து பேசி முக்கிய முடிவு ஒன்று எடுப்பீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டிகளை முறியடித்து விற்பனையை பெருக்குவீர்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதியை மேம்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. அக்கம்பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கும் நாள். உங்களின் கடுமையான நடத்தையால் நண்பருக்கு சில பிரச்சனை ஏற்படலாம். அனைத்து வாக்குறுதிகளும் நிதி பரிவர்த்தனைகளும் கவனமாக கையாளப்பட வேண்டும். மற்றவர்களிடம் மதிப்பை பெறக்கூடிய திறமைக்கு வெகுமதி கிடைக்கும். உங்கள் காதல் துணையில் மற்றொரு இனிமையான பக்கத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். இன்று உடனடி கவனம் செலுத்த வேண்டிய நிறைய பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் திருமண வாழ்வில் இன்று மிக அழகான நாள். உங்கள் துணையுடன் இனிமையான மாலை நேரத்தை செலவிட திட்டமிடுங்கள். இன்று நீங்கள் படம் அல்லது நாடகம் பார்த்து உங்கள் மனம் மலைப்பகுதிக்கு செல்ல ஈர்க்கக்கூடும்.
மகம். எண்ணியது நிறைவேறும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டுவீர்கள். முயற்சியில் வெற்றி காண்பீர். சங்கடம் நீங்கும். பூரம். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். போராடி வெற்றியடைவீர்கள். எதிலும் கவனம் தேவை. உத்திரம் ஒன்று. புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவீர். நினைத்ததை நடத்தி முடித்து லாபம் காண்பீர். உறவினரால் ஆதாயம் உண்டாகும்.
கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சி சாதகமாக முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். பழைய இனிய சம்பவங்களை நினைத்து மகிழ்வீர்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய்வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்களை நீங்களே தேவையில்லாமல் கண்டித்துக் கொள்வது உற்சாகத்தை குறைக்கும். இன்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் ஊதாரித்தனமாக செலவு செய்துவிடாதீர்கள். நீங்கள் விரும்பும் எல்லா கவனத்தையும் பெறும்போது அற்புதமான நாளாக அமையும். பல விஷயங்கள் வரிசையாக கிடைக்கும். எதை பின்பற்றுவது என்பதில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். சில பிக்னிக் இடங்களுக்கு செல்வதன் மூலம் காதல் வாழ்வை பிரகாசமாக்குவீர்கள். ஒரு பூங்காவில் நடந்து செல்லும்போது கடந்த காலத்தில் உங்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ஒருவரை இன்று நீங்கள் சந்திக்கலாம். உங்கள் துணையின் மிக ரொமான்டிக் மறுபக்கத்தை இன்று காண்பீர்கள். இன்று உங்கள் மனம் மத காரியங்களில் ஈடுபடும். இதனால் உங்கள் மதம் அமைதி அனுபவம் ஏற்படும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு. விருப்பம் பூர்த்தியாகும் நாள். தாய் வழியில் உங்கள் முயற்சிக்கு ஆதரவு உண்டாகும். அஸ்தம். அலைச்சல் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு கூடும். மனம் ஓய்வை விரும்பும். சித்திரை ஒன்று இரண்டு. நினைத்ததை நடத்தி முடிப்பீர். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வரவேண்டிய பணம் வரும்.
துளாராசி அன்பர்களே, மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். இளைய சகோதர வகையில் செலவுகள் ஏற்படும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். மாலையில் பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள்.
மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து பெறுவது அல்ல, நமக்குள்ளே இருப்பது என்பதை உணர்த்துவதால் உங்களைப் போல நகைச்சுவை உணர்வை வளர்த்துக் கொள்ளும் எண்ணம் மற்றவர்களுக்கும் ஏற்படும். இப்போது வரை யோசிக்காமல் பணத்தை செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்று நிறைய பணம் தேவைப்படலாம். இன்று வாழ்க்கையில் பணத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நண்பர்கள், பிசினஸ் நிறுவனங்கள் மற்றும் உறவினர்களுடன் டீலிங் செய்யும்போது உங்கள் நலன்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்கள் நலனை பற்றி கவலைப்படாதிருக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர் கடமை உணர்வை எதிர்பார்ப்பார். நிறைவேற்றுவதற்கு கஷ்டமான வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். தெரியாதவர்களுடன் பேசுவது பரவாயில்லை, ஆனால் அவர்களின் நம்பகத்தன்மையை அறியாமல் உங்கள் வாழ்க்கையைப் பற்றியும் வேறு ஒன்றும் சொல்லாமல் மட்டுமே உங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். இன்று காதல் செய்ய இனியான பொழுது உங்கள் இருவருக்கும் வாய்க்கும். நீங்கள் ஏதாவது விளையாட்டில் சிறந்தவராக இருந்தால் இன்று நீங்கள் அந்த விளையாட்டை விளையாட வேண்டும். சித்திரை மூன்று நான்கு முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். ஆரோக்கியம் சீராகும். எதிர்பார்த்த தகவல் வரும். சுவாதி வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலை நடக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்.
விருச்சகம். விருச்சக ராசி அன்பர்களே, எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். சகோதரர்களிடம் நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பண லாபங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளின்படி இருக்காது. நண்பர்கள் ஆதரவாக இருப்பதை அறிவீர்கள். ஆனால் பேசுவதில் கவனமாக இருங்கள். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த ராசியின் ஜாதகரார் ஓய்வு நேரத்தில் இன்று ஏதாவது பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி செய்வீர்கள். இன்று உங்கள் துணையுடன் ஆத்மார்த்தமாக அளவளாவி மகிழ்வீர்கள். இன்று உங்கள் நாக்கு மிகவும் சுவையாக இருக்கும். ஒரு சிறந்த உணவகத்திற்கு செல்ல முடியும் மற்றும் சுவையான உணவை அனுபவிக்க முடியும். விசாகம் நான்கு. செயல் வெற்றியாகும் நாள். எதிர்பார்த்த வருமானம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷம். வேலை பலு அதிகரிக்கும். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். எதிர்பார்த்த வருவாய் இழுபறியாகும்.
கேட்டை. உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும்.
தனுசு. தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புண்டு. ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்தொற்றுமை ஏற்படும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் சற்று தாமதமாக முடியும். வியாபாரம் எப்போதும் போல் நடைபெறும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மறதியால் பிரச்சினைகள் வந்து நீங்கும். குடும்பத்தாருடன் இணக்கமாக செல்லவும். அடுத்தவர்களின் மனம் காயப்படும்படி பேசாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இது டல்லான காலம். எனவே என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதில் கவனமாக இருக்கவும். இந்த ராசியின் இன்றைய பெரிய வணிகர்கள் பணத்தை மிகவும் சிந்தனையுடன் முதலீடு செய்ய வேண்டும். உங்களுடன் மன வருத்தம் கொண்டிருந்த ஒருவர் அதை தெளிவுபடுத்தி சரி செய்ய முயற்சி செய்வார். உங்கள் அன்புக்குரியவர் கடமை உணர்வை எதிர்பார்ப்பார். நிறைவேற்றுவதற்கு கஷ்டமான வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். சில காரணங்களால் இன்று உங்கள் அலுவலகத்தில் விரைவான விடுமுறை இருக்கலாம். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் குடும்ப மக்களுடன் நடைப்பயணத்திற்குச் செல்வீர்கள். நீங்கள் திருமணத்துக்கு முன் ஒருவரை ஒருவர் கவர செய்த விஷயங்கள், காதலித்த அந்த இனிமையான நாட்களை இன்று நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உங்கள் காதலியுடன் போதுமான நேரத்தை செலவிட வாய்ப்புள்ளது. இதுபோன்ற நிலை ஏற்பட்டாலும் இதுபோன்ற தருணங்கள் ஒரு உறவை பலப்படுத்துகின்றன. மூலம். உற்சாகமான நாள். செயலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். புதிய சிந்தனை மேலோங்கும். வருமானம் அதிகரிக்கும். பூராடம். மனக்குழப்பம் தோன்றும். வெளியூர் பயணத்தில் சங்கடம் உண்டாகும். நிதானமாக செயல்படுவது நல்லது. உத்திராடம் ஒன்று. நினைப்பது நிறைவேறும். சிந்தித்து செயல்பட்டு சிரமங்களிலிருந்து விடுபடுவீர். வருமானம் திருப்தி தரும்.
மகர ராசி அன்பர்களே, தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். வெளியில் செல்ல நேரிட்டால் நன்றாக திட்டமிட்டுக் கொண்டு கவனமாக செல்லவும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார். கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்துப் போங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் மோதல்கள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உங்கள் அழகான தோற்றம் பிறருடைய கவனத்தை ஈர்க்கும். ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வது கவர்ச்சிகரமாக தோன்றும். வீட்டில் உள்ளவர்களுடன் அருமையான மற்றும் வித்தியாசமான எதையாவது நீங்கள் செய்ய வேண்டும். இன்று உங்களால் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாது. இதன் காரணமாக உங்கள் காதலன் உங்களிடம் கோபப்படுவார். உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துபவர்களுடன் சேர்ந்திருப்பதை தவிர்த்திடுங்கள். உங்களுக்கு உங்கள் துணைக்கு இன்று அவரவருக்கான தனிப்பட்ட இடம் தேவை. உங்களின் குரல் இனிமையாக இருந்தால் இன்று உங்கள் காதலிக்காக ஒரு பாடலை பாடி மகிழ்ச்சியடைய செய்வீர்கள்.
உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு. வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். செலவு அதிகரிக்கும், கையிருப்பு கரையும். திருவோணம். வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனை தேடி வரும். எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். நெருக்கடி அதிகரிக்கும். அவிட்டம் இரண்டு ஒன்று. புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. கடன் கொடுப்பதை முடிந்தவரை தவிர்க்கவும்.
கும்பம். கும்பராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறி உங்கள் அறிவுரைப்படி செயல்படுவார்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் விஷயத்தில் சிந்தித்து ஈடுபடவும். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். சில வேளைகளை விட்டுக் கொடுத்து முடிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். அசௌகரியம் உங்கள் மன அமைதியை கெடுக்கலாம். ஆனால் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு நண்பர் மிகவும் உதவியாக இருப்பார். டென்ஷனிலிருந்து விடுபட இனிமையான இசையை கேளுங்கள். பணியிடத்திலோ அல்லது வியாபாரத்திலோ எந்த ஒரு அலட்சியமும் இன்று உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும். மற்றவர்களிடம் மதிப்பை பெறக்கூடிய திறமைக்கு வெகுமதி கிடைக்கும். சிலருக்கு புதிய ரொமான்ஸ் உற்சாகத்தை அதிகரித்து மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தை மத வேலைகளில் செலவிடலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கலாம். இதன்போது நீங்கள் தேவையற்ற விவாதங்களில் விழக்கூடாது. உங்களுக்கு தெரியுமா, உங்கள் துணைதான் உங்களது ஏஞ்சல். நம்பவில்லையா? இன்று நீங்களே அதனை அனுபவித்து உணர்வீர்கள். இன்று நீங்கள் ஒரு சிக்கலில் சிக்கலாம் மற்றும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், ஒரு நல்ல நண்பர் வாழ்க்கையில் இருப்பது மிக முக்கியம். அவிட்டம் மூன்று. விருப்பம் நிறைவேறும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். சதயம். நினைத்த வேலை நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். சேமிப்பு உயரும். பூரத்தாதி ஒன்று இரண்டு மூன்று. வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். திடீரென நெருக்கடி நீங்கும்.
மீனராசி அன்பர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணை நீங்கள் கேட்டதை மறுப்பின்றி வாங்கித் தருவார். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். எதையும் தாங்கும் மனபலம் கிடைக்கும். உடன் பிறந்தவர் பாசமழை பொழிவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடும் நாள்.
புன்னகைத்திடுங்கள், அதுதான் உங்களின் எல்லா பிரச்சினைகளுக்கும் மருந்து. சிறிய அளவிலான தொழில்களை செய்பவர்கள் இன்று அவர்களின் நெருக்கமான எந்த ஒரு ஆலோசனையையும் பெறலாம். இது அவர்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும். பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நல்ல நாள். உங்கள் காதலர் அளவுக்கு மீறி புகழக்கூடும். இந்த உலகில் என்னை பணியாக விட்டுவிடாதே என்று கவனமாக இருங்கள். இன்று இரவில் நீங்கள் வீட்டின் மக்களிடமிருந்து விலகி உங்கள் வீட்டின் கூரையில் அல்லது ஒரு பூங்காவில் நடந்து செல்ல விரும்புகிறீர்கள். செக்ஸ் மட்டும்தான் திருமண வாழ்க்கை என சொல்பவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். இன்று உங்கள் தந்தையுடன் நண்பர் போல உரையாடக்கூடும். உங்கள் உரையாடலை கேட்டு அவர் மகிழ்ச்சியடைவார்கள். பூரட்டாதி நான்கு யோகமான நாள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். உத்திரட்டாதி சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். உங்கள் திறமை வெளிப்படும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். ரேவதி வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். புதிய வாடிக்கையாளர் வருவர். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும்.